ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ பதிவில் ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டோரில் வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய விதமான கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அதில் எந்த விதமான பிளான்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஆந்தூரியம். ஆந்தூரியமில் வந்து நம்மக்கிட்ட வந்து 5லேருந்து 6 கலர்ஸ் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்கள் காம்போவாக வாங்கும் போது 1500 ருபீஸ் வரும். ஸோ சிங்கிள் பிளான்ட்டாக நீங்கள் தனியாக எடுக்கிற போது கண்டிப்பாக 350 ருபீஸ் வருங்க. ஸோ நம்ம கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட்ஸ் கொடுப்போம். ஸோ ஆந்தூரியம் பிளான்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதில் இருக்கிற பூவுக்கு தாங்க மவுஸ் அதிகம். இந்த பூவானது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் ஆனாலுமே இந்த பூக்கள் வந்து உதிராமல் அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பூ வெரைட்டி தான் இந்த ஆந்தூரியம் சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிட்டில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 2 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒன்று டார்க் பிங்க் கலர் ஒன்று இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்கிட்டுக்கெலாம் வந்து நீங்கள் அதிகமான தண்ணி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்லோனிமா டைப்பில் சேர்ந்த ஒரு வெரைட்டி தான். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட 3 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது பேப்ரோமியா. ஸோ இதுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கணும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுவுமே பேப்ரோமியா வெரைட்டி சேர்ந்தது தான். இது வந்து க்ரீன் கலர், அப்புறம் பிளாக் கலருமே இருக்குங்க. ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம், ஒரு டேபிள் இருக்குன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கிற பாட்டை வாங்கிட்டு அதில் இதை போட்டு வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டுக்குள்ளேயே இருக்கும். ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கிறனால அந்த பாட்டுக்குள்ளேயே இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே தரமாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்குது வந்து ரப்பர் பிளான்ட். அதிகமான நமக்கு ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டை சொல்லலாம். அறிவியல் பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா நிரூபணம் செய்யப்பட்டது தான் இந்த ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் பிளான்ட், அரிக்கா ஃபார்ம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது ஃபிலோடென்ட்ரம். ஸோ ஃபிலோடென்ட்ரமில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது ஃபைக்கஸ். இந்த ஃபைக்கஸ் வந்து ஒரு ஆலமரத்தை ஒரு சின்ன தொட்டியில் வர வைக்கிற ஒரு மெத்தடு தான் இந்த ஃபைக்கஸ் இந்த வெரைட்டின்னு சொல்லுவாங்க. போன்சைன்னு சொல்லுவாங்க அதை, சரிங்களா? அது ஃபைக்கஸ் வெரைட்டியை சேர்ந்தது தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுமே வந்து பேப்ரோமியாவிலேயே இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபான வெரைட்டி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஷார்ட்ஸ் ஃபார்ம், ஓகேங்களா? ரொம்ப பெரிய இதாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக ஒரு ஆஃபீஸ் டேபிள் இருக்குன்னா அந்த டேபிள் மேலே வைக்கிறப்போ ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி எனர்ஜி கிடைக்குங்க. இது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்குது இதுவும் ஒரு ஃபார்ம் வெரைட்டி தான். நீங்கள் ஒரு கார்டனிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ யூனிக்காக இருக்கணும்னா ஒரு இடத்துல இந்த பிளான்ட் மட்டும் நடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பிளான்ட் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 2 பிளான்ட் இருந்தது. ஒரு மேடம் ஆர்டர் பண்ணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு இப்போ வந்து பிளான்ட் வந்து நம்ம சென்ட் பண்ண போகிறோம். எப்போவுமே மண்டே டியூஸ்டே வந்து மண்டே ப்ரொப்போஸ்னாலும் அப்புறம் வந்து டியூஸ்டே வந்து எஸ்டி கொரியர் அனுப்புவோம். இது வந்து நெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. குருவி கூடு மாதிரி இருக்கிறதுனால இதனுடைய பேரே நெஸ்ட்டு, கூடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு.
அழகுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இப்போ பார்த்துட்டு இருக்குது அக்லோனிமாவில் வந்து இது ஒரு வெரைட்டிங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இது 6 இன்ச் பாட்டில் ரொம்பவே ஹெல்த்தியாக நல்ல தரமான செடியாக இருக்குது. வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது ஒரு ஃபெர்ன் வெரைட்டி. இந்த ஃபெர்ன் ஆனது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆன ஃபெர்ன் இருக்குது. இது வந்து கோல்டன் ஃபெர்ன். ஸோ நம்மக்கிட்ட க்ரீன் கலர் ஃபெர்னுமே இருக்குங்க. ஆந்தூரியம் வந்து ஒரு சில கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபான வெரைட்டிஸ். நம்ம முன்ன எது எதெல்லாம் பார்த்தோமோ அதை விட்டுட்டு பார்க்காத வெரைட்டிஸ் மட்டும் இந்த வீடியோவில் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே பார்த்து உங்களுக்கு தரமாக இருந்தால் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன கொரியர் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஸோ அந்த கொரியர் சர்வீஸில் பிளான்ட் வந்து டிஸ்பேச் பண்ணி தருவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வந்து நம்மளுடைய நர்சரியில் கிடைக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு பிளான்ட்டுமே பார்த்து தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். சென்சிவேரால் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 3 to 4 colours அவைலபிளாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்குது இது ஒரு டைப் ஆஃபான சென்சிவேரா. சென்சிவேராவிலே நமக்கு வந்து நிறைய விதமான ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் சொல்லலாம். பிளான்ட்டு நம்ம வளர்க்கறதுனால நிறைய விதமான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்குது பீஸ் லில்லி. பீஸ் லில்லியில் வந்து நம்மக்கிட்ட 2 டைப் இருக்குது. ஒன்று வாட்டரில் வைக்கிற மாதிரி இருக்குது, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் கலவையில் வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது பைன் சிட்டியான்னு சொல்லுவாங்க. இந்த பைன் சிட்டி ஆனது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையில் இருக்கக்கூடிய கலர் தாங்க அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான செடிகள்லாம் இருக்கா அப்படின்றதே நம்ம நிறைய மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பார்க்குவதன் மூலிமா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். பைன் சிட்டியால் வந்து நம்மக்கிட்ட வந்து 3 to 4 colours அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஈச் பிளான்ட் 350 ருபீஸ் வருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். 6 இன்ச் பாட்டில் இருக்கும். இது கெலத்தியான்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இலைகளை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இருக்கும். நம்ம மற்ற இலைகளை மரம் இலை கொடிகளை பார்க்குறத விட இந்த இலைகளானது ஒரு வித்தியாசமான இருக்கக்கூடிய ஒரு வடிவமைப்பு கொண்டுள்ளதுன்னு சொல்லலாம். இதுவுமே ஃபிலோடென்ட்ரம். ஃபிலோடென்ட்ரமில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் வெரைட்டி இருக்குங்க. அதில் இருக்கக்கூடிய லைன்ஸு டிஃபராக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு வந்து இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. இந்த பிளான்ட் நம்மளுடைய நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இது வந்து ஜிசி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஜிசியில் வந்து நம்மக்கிட்ட ஜாமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து green colour and Black colour இது ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். 3 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்கும். இந்த பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். ஸோ இந்த பிளான்ட்டை வைக்கிறது மூலிமா நமக்கு நிறைய பண வரவு கிடைக்கிறதா சொல்லுவாங்க. பட் அதை பற்றி எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பிளான்ட் வளர்க்கறது மூலிமா நமக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆன அக்லோனிமா வெரைட்டிஸ் தான். பார்க்குறதுக்கு நம்மளுடைய கண்ணை கவரக்கூடிய ஒரு பார்த்து அழகாக ரசிக்கக்கூடிய, அழகாக யாரெல்லாம் இயற்கையை ரசிக்கிறீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் அந்த பிளான்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு பிளான்ட் தான் இந்த அக்லோனிமா வெரைட்டிஸ். நம்ம இண்டோர் பிளான்ட்டுன்னு சொன்னாலே ஈஸி மெயின்டெனன்ஸ், நம்ம லோ மெயின்டெனன்ஸு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அற்புதமான பிளான்ட்ஸ் தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துட்ருக்க பிளான்ட்ஸ். இப்போ பார்த்துட்ருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்குது அரேலியா. அரேலியாவில் வந்து 3 கலர் இருக்குது. க்ரீனு, இந்த வெரிகேட்டட் வெரைட்டி, பார்க்கறதுக்கு ரொம்ப குடை மாதிரியான ஒரு ஷேப்பு கொண்டுள்ளது தான் இந்த அரேலியா. இப்போ பார்த்துட்டு இருக்குது ஃபிலோடென்ட்ரம். இந்த ஃபிலோடென்ட்ரமானது வந்து 8 இன்ச்சு பாட்லையும் இருக்குது, 6 இன்ச்சு பாட்லையும் இருக்குது, 3 இன்ச் பாட்லையும் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டை நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும். சைனா டால். இந்த சைனா டாலுக்கு வந்து ஒரு தனி மகத்துவமே இருக்குதுன்னு சொல்லலாம். இலைகள் வந்து காகித இலை மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியை சேர்ந்தது தான் இந்த சைனா டால். இது ஃபிடல்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல அற்புதமான வெரைட்டி தான். இதுவுமே நம்மளோட நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான வெரைட்டி தேவைப்படுதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான ப்ரைஸும் அதுக்கான ஷிப்பிங் அமௌண்ட்டும் இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செடிகளை வாங்கி பயன்பெறலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.